யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
ஐயா, எதுனாலும் ஒரு பயம் இருக்குது. இப்போ ஒரு சின்ன கேமே ஆஃபீஸில் விளாட்றோன்னா, எனக்கு ஆப்போசிட்டில் உள்ளவங்க ரொம்ப பெரியவங்க, என்னால் அவங்கள ஜெயிக்க முடியாதுன்னு முதல்லே நான் முடிவு பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி எதுனாலும் எனக்கு கொஞ்சம் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்குது. அது எப்படி ஓவர் கம் பண்ணுறது?
இப்போ அது அப்படி முடிவு பண்ணுறது எது அப்படின்னு சொல்லி சொன்னால், கான்சியஸ் மைண்டு வேலை செஞ்சால் தான் அப்படி முடிவு பண்ணணும்.
ம்.
கான்சியஸ் மைண்ட் டோட்டல் மைண்டுட்டு ஒன்று சொல்கிறோம் இல்லையா?
ஆ.
இந்த கான்சியஸ் மைண்டு தான் வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்ட்டு சொல்லி முடிவு பண்ணும்.
ம்.
அது டோட்டல் மைண்டே அதை ஃபேஸ் பண்ணிச்சுன்னு சொன்னால், சரி என்ன இருந்தாலும் பார்த்துடலான்னுட்டு சொல்லி ஒரு டேரிங்காக ஒரு சேலஞ்சிங்காக தான் அது இருந்துகிட்ருக்கும். அதனால் அதை பற்றியே ஒரி பண்ணாது, தோல்வியை கூட மைண்ட் பண்ணாது. சரி நம்மளால் முடிஞ்ச முயற்சி பண்ணோம், நமக்கு வந்து அவங்களோட நம்ம அவரோட திறமை கூட குறைஞ்சிருக்கலாம், பரவாயில்ல போட்டு பார்த்துடலாங்கிற மாதிரி அப்படி ஒரு தைரியமாக செயல்படணும். டோட்டல் மைண்டை வச்சு நம்ம ஃபேஸ் பண்ணணும்.
அது சப்போர்ட்டுக்கு இருக்குன்ற மாதிரி.
இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுமாரி ஃபியர் ஆஃப் அந்த ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, இல்லை மற்றவங்க நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னே நிறைய விஷயம் நான் செய்யாமல் தள்ளி தள்ளி.
இல்லை அதான் எல்லாமே இந்த மாதிரி நினைப்பு பண்ணுறது எல்லாமே இந்த கான்சியஸ் மைண்டு தான் டாமினேட் பண்ணுதுன்னே அர்த்தம்.
ஆ.
டோட்டல் அந்த கான்சியஸ் மைண்டுக்கு பதிலாக டோட்டல் மைண்டுக்கு பொறுப்பை கொடுத்துடணும். டோட்டல் மைண்டை பொறுப்பை கொடுத்தாங்கன்னா டோட்டல் செய்கிறது கான்சியஸ் மைண்டு தான் செய்யணும்.
ம்.
ஆனால் டோட்டல் மைண்டினுடைய தோளில் உட்காந்து அது செயல்படும்.
ம்.
அப்போ இது பவர்ஃபுல்லாக மாறிடும், அந்த கான்சியஸ் மைண்டே பவர்ஃபுல்லாக மாறிடும். அப்போ அந்த முடிவுகளை பற்றியெல்லாம் பயப்படாது, என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு திடமான செயல்பாடு வந்துடும்.
ம். அதே மாதிரி ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சும் அதே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி நான் நைட்டு ஆஃபீஸ் ஒர்க் முடித்தா நாளைக்கு முடித்தா எனக்கு ஹாப்பின்னு எனக்கே தெரியும். ஆனாலும் நான் போஸ்ட்போன் பண்ணிட்டே இருப்பேன். இப்போ முடிவு எடுக்கிறதும் நான் தான், அதை மீறுறதும் நான் தான். ஏன் நான் ரெண்டு விதமாக இருக்கேன்?
இல்லை, அதாவது எப்போவுமே வேலைங்கிறது கொஞ்சம் கஷ்டம், வேலை இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம்.
எல்லாருமே இது எல்லாருக்குமே தானே, இது உனக்கு மட்டும்னுட்டு இல்லை, காமனாக எல்லாருக்குமே இந்த இது இருக்கும்.
ம்.
ஒர்க்குன்னு சொன்னாலே சரி கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுவோமே, இப்போ எதுக்கு போட்டு சஃபர் பண்ணுவானேங்கிறது எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமாம். ஆ.
பட் இருந்தாலும் என்ன சொன்னால் அந்த வேலையினோட முக்கியத்துவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சில முடிவுகள் எடுத்துக்கிடணும்.
ம்.
நம்ம இன்னைக்கு இதை முடிச்சிட்டா தான் நல்லது இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னால், நம்ம முடிவு எடுத்தோம்னா அந்த எனர்ஜி தானாக வந்துடும்.
ம். ம்.
முடிவு எடுக்கலான்னு சொன்னால் நாளைக்கு பார்த்துக்கலான்னு முடிவு எடுத்தோன்னு சொன்னால் அந்த பிறகு இது நாளைக்கு தான் போயிடும் அது.
இதை போட்டு. ஆ.
ஆனால் நம்ம இன்றைக்கி தான் நம்ம முடிவு எடுக்கிற பொறுத்து இருக்குது. நம்ம மனசு வந்து இது இப்படி தான் இருக்கும்.
ம்.
இது உனக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும்.
ஆ.
அதனால் இது வந்து உனக்கு மட்டும் பெக்யூலியராக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது காமனாக காமன் டு ஆல்னுட்டு எடுத்துக்கிடணும்.
ம். ம்.
அப்புறம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது யோசிச்சுட்டே இருப்போம். அதாவது இப்போ எனக்கு வெளியில் வேலை இருக்குன்னா நான் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம், அதில் நான் என்கேஜாக இருப்பேன், ஃபோக்கஸ் அங்கே இருக்கும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி எதுவுமே என்கேஜிங்காக இருக்காது. உள்ளேயும் நான் வந்து நார்மலாக இருக்கேன்னா எனக்கு அந்த அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த சும்மா இருக்கிறதா அது ஓகே தானா?
இல்லை, தூங்குறதுக்கு போகிறோம், இதில் எது அன்கம்ஃபர்ட்
ஆ. தூக்கமும் வரல எனக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மொபைலை தான் நோண்ட தோணுது.
இல்லை. அது வந்து நம்ம தூங்குற நேரத்தில் அது நம்ம தூங்குறதுக்கு தூக்கமே வராதா? தூக்கத்தில் ப்ராப்ளம் இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை.
ம்.
படுத்த உடனே தூக்கம் வராது. நான் மொபைலை கொஞ்ச நேரம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு
இல்லை, அது நம்ம வந்து மொபைல் எப்போவுமே வந்து எல்லாருக்குமே மொபைலில் ஒரு அடிக்ஷன்ஸ் இருக்குது.
ஆ.
ஒரு 5 நிமிஷம் பார்ப்போன்னுட்டு எடுத்தான்னு சொன்னால் அது 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் அப்படி போயிட்டே இருக்கும்.
அது போய்க்கிட்டே தான். ஆ.
ஏன்னா அவங்க வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதனால் நம்ம அதில் மயங்கிடுவோம்.
ம்.
அதனால் நம்மளே ஒரு முடிவு பண்ணிடணும், இவ்வளோ நேரம்தான் மொபைல் பார்க்குறதுக்கு இவ்வளோ டைம் தானிட்டு வச்சுக்கிடணும்.
அது
வச்சுக்கிட்டு நாமளாக வந்து நம்மளை கொஞ்சம் ரெகுலேட் பண்ணிக்கிடணும். பண்ணிக்கிட்டு படுத்துடணும்.
ஆ. அதான் இந்த தூங்க போகிறதுக்கு முன்னாடி சும்மா இருக்க எனக்கு தோணாது. ஏதாவது பண்ணி பண்ணி டயர்டாகி தான் தூங்க தோணும்.
இல்லை, அது கூட நம்மளே முடிவு பண்ணிக்கிடணும்.
ஆ.
நம்ம முடிவுகளை நிறைய எடுக்கிறதுக்கு பழகிடணும். ஏன்னா முடிவுகளை வச்சானா தான் நம்ம அந்த முடிவை எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் எல்லாம் ஒரு வாழ்க்கையை வந்து சீராக அமையும்.
சரி. ம்.
நாமளாக எப்படினாலும் போகலான்னுட்டு போகும்போது ஒரு இந்த மாதிரிலாம் போயிடும். அது பிறகு அதுக்கு பிறகு டைம் ஆகிட்டே இருக்கணும்.
ஆமாம்.
மொபைல் பார்த்துட்டே இருக்கணும். 12 1 மணி கூட ஆனாலும் ஆயிரும் அது.
அப்புறம் அடுத்த நாள் லேட்டாக எந்திக்கிறது எல்லாமே ராங்காக. அதே மாதிரி நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கணும் எப்போவுமே அப்படின்னு நினைக்கிறது சரியா தப்பா? ஒரு பிடிப்பு மாதிரி இப்போ வச்சுக்கிறது.
அதாவது நமக்கு எதுனாலுமே ஒரு நம்ம வேலையை எடுக்கணும்ல, சக்ஸஸ் ஆகிறதுங்கிறது அது.
ஆ.
அதனால நம்ம ஒரு பெரிய ஒரு ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை கிரியேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
பட் இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய வேலையை முடித்து சக்ஸஸ்ஃபுல் ஆகணுங்கிறது எல்லாருடைய கடமை தானே அது.
ம்.
அதனால் நம்ம ஆசையாக ஒரு டியூட்டிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும்.
கடமை மாதிரி.
ஆமாம், கடமை மாதிரி எடுத்துக்கிட்டாலே போதும்.
இன்னொன்று, யாராவது பாராட்டினாங்கன்னா, அது ஒரு அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் அது அந்த மொமெண்ட் மட்டும் இல்லை, நான் அதை நினச்சி நினச்சி ஹாப்பியாக இருப்பேன். அதே மாதிரி யாராவது திட்டினாங்கனாலும் எனக்கு அதே நினச்சி நினச்சி அப்போ வந்து அந்த எமோஷன்ஸை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அது சரியா தப்பா?
இல்லை, அது நேச்சுரலாக நடக்கும். பட் இருந்தாலும் நம்ம அதுக்கு எதுக்குனாலுமே ரொம்ப அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. நமக்கு நீ இன்சல்ட் பண்ணாலும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அந்த நேரத்தில் நம்ம மகிழ்ச்சி அடைகிறதுல தப்பு இல்லை. பிறகு அதுக்கப்புறம் அதே நினச்சிக்கிட்டு இருக்கிற பழக்கத்தை குறைக்கணும். அது நம்ம இன்சல்ட்டையும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறதையும் குறைக்கணும், நம்மளை பாராட்டுனதை நினச்சிக்கிட்டு இருக்கிறதையும் குறைக்கணும்.
அப்போ அதை கடந்து போயிட்டே இருக்கணும்.
கடந்து போயிடணும்.
நன்றி ஐயா.
சரி.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.